வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. புராண கதைகளில் பறவையும் மிருகமும் மனிதர்களைப் போல பேசும், உலக நீதியும் வேதாந்தமும் கூட உபதேசிக்கும். இதனுடன் ஆங்காங்கு அந்த பிராணிகளின் இயற்கை லட்சணங்களும் கதவுக்குள்ளிருந்து எட்டி பார்ப்பது போல தோற்றம் காட்டவும் செய்யும். இயற்கையும் கற்பனையும் இவ்வாறு கலந்து நிற்பது புராண இலக்கியத்தின் தனி அழகு. மகா புத்திசாலியாகவும் நீதி நிபுணனாகவும் வர்ணிக்கப்பட்ட அனுமான் ராவணனுடைய அந்தப்புரத்தில் ஒரு அழகிய ஸ்திரீயைக் கண்டு அவள்தான் சீதை என்று எண்ணிக்கொண்டு குரங்கை போல குதித்து கூத்தாடியது ராமாயணம் படிப்போரெல்லாம் அனுபவிக்கும் ஒரு கட்டம். பட்சிகளும் பசுக்களும் பேசும் கதைகளை குழந்தைகளுக்கு சொல்வது சகஜம். ஆனால் முதியவர்களுக்கு சொல்லப்படும் புராண கதைகளில் இவ்வாறான சம்பாஷணைகளுக்கு உண்மை தோற்றம் வருவதற்காக ஏதேனும் சப்பை கட்ட வேண்டியதாகும். அதற்காக கையாளப்படும் முறை ஒன்று உண்டு. கதைகளில் வரும் பிராணிகளுக்கு ஒரு பூர்வ ஜென்ம விருத்தாந்தம் ஆக்கி தந்து விடுவது புராண இலக்கிய முறை. ஒரு ரிஷி மானாக பிறந்தார் என்றாவது, ஓர் அரசன் சாபத்தால் நரியாக ஜனனம் எடுத்தான் என்றாவது கதை சொல்வது வழக்கம். அப்போது மானாக மா மான் போல நடந்து கொள்ளும், ரிஷி போல பேசும். நரி நரியாக இருந்தாலும் அனுபவம் பெற்ற அரசனாகவும் கூட காட்டிக்கொள்ளும். கதையும் ருசிக்கும். அதன் மூலம் மிகப்பெரிய உண்மைகளும் புகட்டப்படும். பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்தத்தில் குடியேறி பாழாக கிடந்த இடத்தை புதுப்பித்து நகரங்களும் கிராமங்களும் உண்டாக்கினார்கள். புதரும் முள்ளுமாக இருந்த அந்த வனம் முன்காலத்தில் பெரிய நகரமாக இருந்தது. பாண்டவர்கள் அதை அடைந்த போது ஒரே பயங்கரமான காடாக இருந்தது. பட்சிகளும் ஜந்துக்களும் அதை தங்கள் இருப்பிடமாக செய்து கொண்டிருந்தன. திருடர்களும் தீயவர்களும் அங்கே பதுங்கி இருந்து வழிப்போக்கர்களை இம்சித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த காட்டை தீ வைத்து கொளுத்துவிட்டு அந்த இடத்தில் புது நகரம் கட்டி வைப்பதாக கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தீர்மானித்தார்கள். அந்த வனத்தில் இருந்த ஒரு மரத்தில் சாரங்க பறவை சிறகு முளைக்காத நான்கு குஞ்சுகளுடன் வாசம் செய்து வந்தது. குஞ்சுகளையும் தாய் பறவையும் விட்டுவிட்டு ஆண் பறவை வேறொரு பெண் பறவையுடன் உல்லாசமாக வனத்தில் திரிந்து கொண்டிருந்தது. தாய் பறவை மட்டும் குஞ்சுகளுக்காக இரை தேடி கொண்டு வந்து காப்பாற்றிக் கொண்டிருந்தது. அச்சமயத்தில் கிருஷ்ணார்ஜுனர்கள் தீர்மானித்து உத்தரவிட்டபடி காட்டில் தீ பற்றி கொண்டது. நெருப்பானது பரவி பரவி காட்டையெல்லாம் அழித்து எல்லா பிராணிகளையும் துன்புறுத்தியது. அதைக் கண்டு துயருற்ற சாரங்கம் கண்ணீர் விட்டு புலம்பிற்று. தீ நெருங்கிக் கொண்டிருக்கிறதே, பயங்கரமான அனல் வர வர அதிகமாகிறதே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்து நம்மை எரித்துவிடும். மரங்கள் பேரோசையுடன் விழுகிறதைக் கண்டு காட்டுப் பிராணிகள் எல்லாம் கலங்குகின்றனவே.
சிறகு கால்களும் இல்லாத குஞ்சுகளே, நீங்கள் தீக்கு இரையாவீர்களே, நான் என்ன செய்வேன்? உங்கள் தகப்பன் நம்மை விட்டுப் போய்விட்டானே, இந்த குஞ்சுகளை தூக்கிக் கொண்டு பறந்து போக எனக்கு சக்தி இல்லையே என்றிவ்வாறு பரிதபித்துக் கொண்டிருந்த தாயை பார்த்து குஞ்சுகள் சொல்லின. தாயே, எங்கள் மேலுள்ள அன்பினால் பரிதபிக்காதே. நாங்கள் இங்கே இறந்து போனாலும் அதனால் ஒன்றுமில்லை. நாங்கள் நல்ல பதவியை அடைவோம். நீயும் எங்களுக்காக உயிர் நீத்தால் குலம் விருத்தி அடையாமல் போகும். நீ அக்னி இல்லாத வேறு இடத்திற்குப் போய் சேமமாயிரு. நாங்கள் இங்கே தீக்கு இரையானாலும் உனக்கு பிள்ளைகள் உண்டாகும். அம்மா, நீ ஆராய்ந்து குலத்திற்கு எது அதிக சேமமோ அதை செய். இவ்வாறு குஞ்சுகள் சொன்ன போதிலும் தாய்க்கு குஞ்சுகளை விட்டு போக மனம் வரவில்லை. இங்கேயே உங்களுடன் இருந்து நானும் தீக்கிரையாவேன் என்று இருந்தது. மந்தபாலர் என்கின்ற ஒரு ரிஷி ஒழுக்கம் தவறாமல் ஆயுள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதத்தை காப்பாற்றி விட்டு இறந்தார். அவர் மேலுலகம் சென்றபோது புத்திர சந்தானம் உண்டாகாமல் வந்தவர்களுக்கு இங்கே இடமில்லை என்று வாயில் காப்போர்களால் திருப்பி அனுப்பப்பட்டார். அதன்மேல் அவர் சாரங்க பட்சியாக பிறந்து ஜரித்தை என்கின்ற பெண் பறவையுடன் கூடி அது நான்கு முட்டைகள் இட்டவுடன் அவர் ஜரித்தையை விட்டுவிட்டு லபித்தை என்ற மற்றொரு பெண் சாரங்க பறவையுடன் சேர்ந்தார். ஜரித்தையின் நான்கு முட்டைகளும் பொரிந்து குஞ்சுகளாயின. அவை மேலே சொன்னவாறு காடு தீப்பற்றி எரியும் பொழுது ரிஷிக்கு பிறந்த குஞ்சுகளானபடியால் இவ்வாறு தாய்க்கு தைரியத்தை உபதேசித்தன. தாய் பறவை குஞ்சுகளுக்கு சொல்லிற்று. இந்த மரத்திற்கு பக்கத்தில் ஒரு எலிப்பாழி இருக்கிறது. அதன் வலை வாயிலுக்குள் உங்களை விடுகிறேன். நீங்கள் மெல்ல உள்ளே நுழைந்து போய் பதுங்கி இருங்கள். நெருப்பு படாமல் சேமமாக இருக்கலாம். வலையின் வாயை நான் மண்ணை போட்டு மூடிவிடுகிறேன். அனல் உங்களை எட்டாது. இந்த காட்டுத் தீ அணைந்ததும் நான் வந்து மண்ணை எடுத்து தள்ளி உங்களை உயிருடன் விடுவிப்பேன். தாய் சொன்னதை குஞ்சுகள் ஒப்பவில்லை. வ வலைக்குள் இருக்கும் எலி எங்களை தின்றுவிடும். நெருப்பில் சாவது மேலானது. எலியால் தின்னப்பட்ட இழிவான முடிவு எங்களுக்கு வேண்டாம் என்றன. இந்த வலையிலிருந்த எலியை பருந்து ஒன்று தூக்கிப் போனதை நான் பார்த்தேன். வலையில் உங்களுக்கு அபாயமில்லை என்று தாய் பறவை சமாதானம் சொல்லிற்று. ஆயினும் குஞ்சுகள் ஒப்பவில்லை. வேறு எலிகள் வலையில் கட்டாயம் இருக்கும். ஒரு எலி மட்டும் பருந்துக்கு இரையாகிவிட்டதனால் அபாயம் தீர்ந்து விடவில்லை. நீ உயிரை காப்பாற்றிக்கொள். நெருப்பு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த மரத்தைச் சுற்றி கொள்வதற்கு முன் நீ பறந்து போ. வலைக்குள் நுழைந்து பதுங்க எங்களால் முடியாது. எங்களுக்காக வருந்தி நீயும் ஏன் உயிர் விடுகிறாய்? நீ யார்? நாங்கள் யார்? நாங்கள் உனக்கு என்ன உதவி செய்தோம்? ஒன்றுமில்லை. நாங்கள் பிறந்தது முதல் உனக்கு கஷ்டந்தான். நீ எங்களை விட்டுவிடு. நீ இன்னும் சிறு வயது. யௌவனம் தீரவில்லை. நீ பார்த்தாவை அடைந்து சேமமாக இரு. நாங்கள் அக்னியில் எரிக்கப்பட்டு இறந்தால் நல்ல உலகங்களை அடைவோம். உயிருடன் தப்பினால் நெருப்பு அணைந்த பின் நீ வந்து எங்களை பார்க்கலாம். நீ உடனே போய்விடு என்று குஞ்சுகள் வற்புறுத்தவே தாய்ப்பறவை பறந்து போயிற்று.
தீயானது அந்த மரத்தைப் பற்றியது. பறவைக் குஞ்சுகள் மனங்கலங்காமல் ஆபத்தை எதிர்பார்த்துக் கொண்டு ஒன்றோடொன்று சம்பாஷணை செய்து கொண்டிருந்தன. அறிவுள்ளவன் கஷ்டகாலம் வரும்பொழுது முந்தியே தெரிந்து கொண்டு மனத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்கிறான். ஆபத்து வரும்பொழுது கலங்க மாட்டான் என்றது மூத்த குஞ்சு. நீ தீரன், மேதாவி, பலரில் ஒருவன்தான் உன்னைப் போல தைரியமாக இருப்பான் என்றன தம்பிக் குஞ்சுகள். சிரித்த முகத்துடன் அக்னியை எல்லாம் துதி செய்தன. அக்னியே, எங்களுடைய தாய் போய்விட்டாள். தந்தை எங்களுக்குத் தெரியாது. நாங்கள் முட்டையிலிருந்து வெளிவந்த பின் அவரைக் காணவில்லை. புகையை துவஜமாகக் கொண்ட ஆதி தெய்வமே, இன்னும் சிறகு முளைக்காத பறவைக் குஞ்சுகளாகிய எங்களுக்கு நீயே கதி. வேறு ஆதரவு யாருமில்லை. எங்களை ரட்சிப்பாயாக. உன்னை சரண் புகுந்தோம் என்று அக்னியை பிரார்த்தித்து வேதம் ஓதிய பிராமண பிரம்மச்சாரிகளைப் போல துதி செய்தன. மரத்தில் பற்றிய தீயானது பறவைக் குஞ்சுகளைத் தீண்டவில்லை. காட்டையெல்லாம் தாவி நிர்மூலம் செய்துவிட்டு அணைந்தது. அந்தப் பறவைக் குஞ்சுகள் சாகவில்லை. நெருப்பு அணைந்த பிறகு தாய்ப்பறவை அவ்விடம் வந்து குஞ்சுகள் க்ஷேமமாக பேசிக் கொண்டிருக்கிற மரத்தைக் கண்டது. அவற்றை ஒவ்வொன்றாகத் தழுவி முத்தமிட்டு மகிழ்ச்சிப் பரவசத்தில் ஆழ்ந்தது. ஆண் பறவையானது தன் புது மனைவி லபிதையிடம், ஐயோ, என் குஞ்சுகள் தீக்கு இரையாயிருக்குமோ என்று வருத்தப்பட்டு அடிக்கடி அலறிக் கொண்டிருந்தது. இதற்கு லபிதை என்கின்ற அந்த பெண் பறவை, அப்படியா? உம்முடைய சமாச்சாரம் எனக்கு நன்றாகத் தெரியும். இப்பொழுது ஜரித்தையிடம் போக வேண்டும் என்று உமக்கு ஆசை போலிருக்கிறது. என்மேல் வெறுப்பு உண்டாகியிருக்கிறது. பொய்யாக ஏன் நெருப்பையும் குஞ்சுகளையும் காரணமாக சொல்லுகிறீர்? நீர்தான் முந்தியே சொல்லியிருக்கிறீரே, ஜரித்தையின் குஞ்சுகளை அக்கினி எரிக்காது. உமக்கு அக்னி தேவன் வரம் தந்திருக்கிறான் என்று சொன்னீர் அல்லவா? என்னை விட்டுவிட்டு உமக்கு அன்பான ஜரித்தையிடம் போக வேண்டுமானால் உண்மையைச் சொல்லிப் போகலாமே. நம்பத்தகாத கெட்ட புருஷர்களை அடைந்து ஏமாற்றப்பட்ட பெண்களில் நானும் ஒருத்தியாக காட்டில் சஞ்சரிப்பேன். நீர் போகலாம் என்றது லபித்தை. நீ எண்ணுவது சரியல்ல என்றது மந்தபாலப் பறவை. நான் புத்திர சந்தானத்திற்குத்தான் பறவைப் பிறப்பு எடுத்தேன். குஞ்சுகளைப் பற்றித்தான் எனக்கு கவலை. போய் பார்த்து வருகிறேன் என்று புது மனைவிக்கு சமாதானம் சொல்லி ஜரித்தை இருந்த மரத்தண்டை சென்றது. ஜரித்தை புருஷன் வந்ததை கவனிக்கவே இல்லை. குஞ்சுகளை உயிருடன் அடைந்த சந்தோஷத்திலேயே மூழ்கியிருந்தது. பிறகு புருஷனை பார்த்து ஏன் வந்தீர் என்று அசிரத்தையாக கேட்டது. என் குஞ்சுகள் சுகமா? இவற்றில் எது மூத்த புத்திரன் என்று மந்தபாலர் பக்கத்தில் வந்து அன்பாக கேட்டார். அப்போது ஜரித்தை, யார் ஜேஷ்டனானால் அவனால் ஆவது உமக்கு என்ன? இளையவனானால் ஆவது என்ன? ஒரு துணையுமில்லாமல் என்னை விட்டுவிட்டு எவளைத் தொடர்ந்து சென்றீரோ அவளிடமே போய்ச் சேரும். சுகமாக அவளிடம் இருக்கலாம் என்றது. புத்திரர்களைப் பெற்றபின் ஸ்திரீ புருஷனையும் லட்சியம் செய்ய மாட்டாள். இது உலக சுபாவம். ஒரு குற்றமும் அறியாத வசிஷ்டரைக்கூட அருந்ததி இவ்வாறு உதாசீனம் செய்தாள் என்றார் மந்தபாலர். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.